வணக்கம். நான் தமிழர் உரிமை மீட்புக் களம் அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் லெனின் பேசுகிறேன். கடந்த நான்காம் தேதி திருநெல்வேலி மாநகர பகுதியில் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய சமூக ஆர்வலர் பெர்டின் ராயன் என்பவர் வந்து சமூக விரோதிகளால், அடையாளம் தெரியாத சமூக விரோதிகளால் வெட்டப்படுகிறார். அருகில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டு அங்கிருந்து திருவனந்தபுரம் மருத்துவமனைக்கு, தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சேர்க்கப்பட்டு அங்கே உயிர் பிழைக்க வைக்கப்படுகிறார். கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆயிடுச்சு. அவர் வெட்டப்பட்டு பத்து நாட்கள் ஆயிடுச்சு. இந்த பத்து நாட்களில் இந்த காவல்துறை வந்து குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு இவ்வளோ பெரிய இன்சிடெண்ட் நடந்திருக்குது, இவ்வளோ பெரிய இன்சிடெண்ட் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து அதை அந்த விசாரணையில் வந்து பெரிய முனைப்பு காட்டலைன்னு நாங்கள் நினைக்கிறோம். நடந்த பகுதி வந்து மாநகர பகுதி, குறிப்பாக வந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வீடு இருக்குது, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய வீடு இருக்குது, திருநெல்வேலி மாவட்ட எஸ்பியினுடைய வீடு இருக்குது, திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகம் அருகில் இருக்குது. இப்படி சுற்றி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய அரசு அதிகாரிகள் இருக்கக்கூடிய பகுதியே அந்த பகுதி இருக்குது. அது மட்டுமல்ல, அந்த பகுதி என்பது சுற்றி சிசிடிவி இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு மிகுந்த ஒரு பகுதி. இந்த பாதுகாப்பு மிகுந்த பகுதியிலே வந்து அந்த சமூக ஆர்வலர் பெர்டின் ராயனை வந்து அடையாளம் தெரியாத சமூக விரோதிகள் வெட்டிட்டு இதுவரை பத்து நாட்களாயும் கண்டுபிடிக்க முடியலன்னா இது யாருடைய தவறு அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது. மாநகர பகுதிகளில் இவ்வளோ பலம் மிகுந்த ஒரு பாதுகாப்பு நிறைந்த பகுதிகளிலே ஒருத்தன் வெட்டிட்டு போகிறான்னா இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து இந்த காவல்துறை அதிகாரிகள் மேலே வந்து எங்களுக்கு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட பெர்டின் ராயன் வந்து ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே வந்து பல ஆயிரம் கோடி ரூபா வந்து அரசு இழப்பு ஏற்படுத்திய நி நிலங்களாக இருக்கட்டும், வெறும் வருவாய்த்துறை சார்ந்த நிலங்களாக இருக்கட்டும், குளங்களை மீட்டிருக்கிறப்பல, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே மாநகராட்சி அலுவலர்களை வந்து அவர்கள் கொள்ளையடித்த பணத்தை மீட்டிருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் பதிவுத்துறை அதிகாரிகள் நடத்திய போலி ஆவணங்களை வந்து மீட்டெடுத்து அதை அரசுக்கு திரும்ப கொடுத்து, இப்படியாக பல கோடி ரூபா, பல ஆயிரம் கோடி ரூபா சொத்துக்களை வந்து அரசு சொத்துக்களை வந்து மீட்டிருக்கிறாப்புல. சட்டவிரோத கட்டிடங்களை வந்து கட்டுப்படுத்தியிருக்கிறாரு. குளங்களை ஆக்கிரமிப்பு பண்ணவங்க ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பலுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக வந்து இருந்திருக்காரு. இவ்வளோ வேலைகளை பார்த்தவர் வந்து இன்னைக்கு வந்து கொல்லும் நோக்கத்தோடு அடையாளம் தெரியாத அந்த சமூக விரோதிகள் வந்து வெட்டுறாங்க அப்படின்னா அது அடையாளம் தெரியும். இங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கு அந்த வெட்டினவனை வந்து யாருன்னு தெரியும். ஆனால் இதுவரை வந்து இந்த அதிகாரிகள் வந்து கண்டுபிடிக்கலை அப்படிங்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சந்தேகம் வருது. இதே மாநகர பகுதியில் தான், அதுவும் கமிஷனர் அலுவலகத்துக்கு பின்னாடி தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகும் இதுவரை கமிஷனர் இந்த விவகாரத்தில் வந்து ஈடுபாடு காட்டலை. அந்த பகுதியில் வந்து கமிஷனர் கீழே இந்த பகுதியில் அவர் வெட்டுப்பட்ட பகுதிக்கு மட்டும் ரெண்டு டிசி இருக்கிறாங்க. ஒருத்தங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் டிசி, இன்னொன்று நார்மல் டிசி, ஒரு டிசி இருக்கிறாங்க, ஒரு ஏசி இருக்கிறாங்க. அந்த பகுதியில் மட்டுமே ரெண்டு இன்ஸ்பெக்டர், ஒரு பாளையங்கோட்டை கண்ட்ரோல்லையும் வந்துடுது, ஹை கிரவுண்ட் கண்ட்ரோல்லையும் வந்துடுது. இவ்வளோ அதிகாரிகள், எஸ்ஐ நிறைய எஸ்ஐ இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உளவு பிரிவு காவல் அதிகாரிகள் இருக்காங்க. இவ்வளோ அதிகாரிகள் இருந்துமே வந்து ஒருத்தர் கூட நேர்மையானவர்களை வந்து இந்த விவகாரத்தில் வந்து நம்ம பார்க்கல. எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, வருவாய்த்துறை, பதிவுத்துறை மற்றும் ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பல்கிட்ட பணம் வாங்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் செயல்படுதாங்களோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது. இங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை வந்து வெட்டிட்டா அடுத்து எவனும் கொஸ்டின் கேட்க மாட்டான், எவனும் தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கீழே கொஸ்டின் கேட்க மாட்டான் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, எல்லா அதிகாரிகளுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு ஒரு எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்தின் விளைவாக தான் இன்றைக்கி வந்து பெர்டின் ராயன் வந்து வெட்டப்பட்டிருக்கிறார். இங்கே இந்த பதிவுத்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இங்கே வருவாய்த்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் கூட்டு களவாணிகளாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி மாநகராட்சி பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே மிகப்பெரிய அளவில் ஊழல் நடக்குது. அந்த ஊழலை வந்து வெளிக்கொண்டு வந்தவர் இந்த பெர்டின் ராயன். ஆனால் இதையெல்லாம் மீறி இன்னைக்கு அவர் வந்து இந்த அதிகாரிகளை வெளிச்சம் போட்டு காட்டியதால் இன்னைக்கு வந்து அவர் வந்து வெட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் குறைந்தபட்ச மனிதாபிமானம், எத்திக்ஸ் அப்படிம்பாங்க. அந்த வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு எத்திக்ஸ் அப்படிம்பாங்க. அந்த எத்திக்ஸ் கூட இவங்களுக்கு இல்லை. குறைந்தபட்ச ஒரு மனிதாபிமானம் கூட இல்லை. குறைந்தபட்ச இந்த மக்களுடைய பணத்தில், நம்ம வரி பணத்தில் நம்ம வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லை. பாருங்க, பத்து நாட்கள் ஆகுது. பத்து நாட்கள் ஆகும் ஆன பிறகும் ஒரு அதிர்வையும் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஏற்படுத்தலை. இந்த குற்றவாளிகள்ங்கிறது மாநகர பகுதியில் சிசிடிவி சுற்றி சுற்றி சிசிடிவி இருக்குது. இந்த சிசிடிவி ஆய்வு செஞ்சிருந்தா கூட அந்த குற்றவாளி கிடைச்சிருப்பான். ஆனால் பத்து நாட்களை கடந்தும் இன்றும் இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலன்னா மிகப்பெரிய அளவில் காவல்துறை அதிகாரிகளுக்கு பணம் போயிருக்குது. அது யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த குற்ற இந்த குற்ற செயலை ஈடுபட்டவன் யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பல் இதில்.